இளைய தளபதி vijay அவர் வந்தால் தமிழ்நாடு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லைங்க, அது வந்து இன்சல்ட் நடக்கும்போது உடனே போனால் இன்னும் மேலும் மீண்டும் பிரச்சனை அதிகமாக ஆகும். அதனால் அமைதியாக இருந்து பொறுத்து இருந்து போகிறது நல்லது. இப்போ தாங்க வந்திருக்காங்க, இதுக்கு மேலே தாங்க அவரோட வேலையெல்லாம் நல்லா இருக்கு, சிறப்பாக இருக்கும். எடுத்த உடனே எதுவும் பண்ண முடியாது இல்லைங்க.
என்ன பண்ணுவார்னு நினைக்கிறீங்க? அவருக்கு அரசியலே
தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது செய்வார்னு ஹண்ட்ரட் பர்சன்ட்.
எங்களுக்கு நல்லது செய்வார்.
அவருக்கு ஒரு அரசியலே தெரியாது அப்படின்னு சொல்றாங்க.
யார் சொன்னது அப்படி? என்ன எதிர்கட்சிக்கெல்லாம் அப்படி தான் சொல்லுவாங்க, வளர விடக்கூடாதுன்னு அப்படி சும்மா பேசி அமுக்குவாங்க. அவருக்கு தெரியாமையே அந்த ஃபீல்டில் வருவார். சொல்லுங்கள், அதை பற்றிலாம் நமக்கு தெரியாது.
ஏடிஎம்கே, டிஎம்கே,
இவர் வந்தால் நல்லா சிறப்பாக இருக்கும்.
seeman
அதெல்லாம் வேஸ்ட்டுங்க, சும்மா அதெல்லாம் பற்றியா பேசிக்கிறீங்க.
ரெண்டாயிரத்தி இருபதுல யார் வருவாங்க?
அவர் தான் கன்ஃபார்ம். எங்கள் வீட்டில் மட்டும் ஃபேமிலி ஓட்டு பார்த்தீங்கன்னா அறுபது ஓட்டு இருக்குது, அறுபது ஓட்டுமே அவருக்கு தான்.
இல்லை, vijay சார் வந்தால் தான் நல்லாயிருக்கும்.
என்ன காரணம்க்கா?
காரணம்னா எங்களுக்கு வந்து ஒரு நல்லது செய்வார். எங்களுக்கு நாங்கள் சுதந்திரமாக இருக்கலாம் பெண்களுக்காக. அவருக்கு அதுக்காகவே அவருக்கு ஓட். அவர் தான் ஃபஸ்ட்லேயே சொல்லிட்டார்ல, பெண்கள் வரக்கூடாது, கர்ப்பிணி வரக்கூடாது, குழந்தைங்களை தூக்கிட்டு வரக்கூடாது, ஃபஸ்ட்லேயே யாருமே சொல்லிட்டார் அவர்.
பாதி
மீண்டும் அவங்களே வந்தால் அதுக்கு அவருக்கு ஒன்றும் பண்ண முடியாது.
தலைவராக போய் பாதிக்கப்பட்ட மக்கள் கூட நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு
நிற்கணும்னா வந்து அவர் அந்த அதிர்ச்சியிலே இருக்கிறாரு, சரிங்களா? இந்த அதிர்ச்சியில் மீண்டு வரல அவர். எங்கள் ஓட்டெலாம் அவருக்காக தான் போடுவோம், விஜய்க்காகவே போடுவோம். பெண்களுக்கு நல்லது செய்வார் மெயினாக, அதுக்காகவே போடுவோம் நாங்கள்.
அவங்க கொள்கையே கிடையாது, அரசியலே தெரியாது அவங்களுக்கு சொல்றாங்க.
அவர்
அரசியல் இப்போ தான் வந்திருக்காரு, கொள்கையெல்லாம் வச்சு பெண்களுக்காகவே சொல்லியிருக்காரு நிறையா, அதனாலே செய்வார் கண்டிப்பாக.
அவர் அவர் பொறுப்புக்கு வந்து வந்தாருன்னா இந்த கரூர் நடந்த இன்சல்ட்டுக்கு கண்டிப்பாக அதை நான் தட்டி கேட்பாரு. நியாயம் எப்படி எதனால் வந்து தவறு நடந்துச்சுன்னு கண்டிப்பாக யார் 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 இதுக்கு இன்வால்வ் ஆகிறாங்களோ எங்கெல்லாம் சும்மா விட மாட்டார். இது உறுதி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் stalin வந்தால் தான் தமிழ்நாடு நல்லாயிருக்கும்.
என்ன காரணம்னா?
காரணம் என்னென்னா, இந்த அளவுக்கு ச தமிழ்நாடு முன்னேறிக்க காரணமே திராவிட மாடல் தான். திராவிட மாடல் ஆட்சினால தான் இந்த அளவுக்கு நம்ம முன்னேறி இருக்கோம். தமிழகத்தை முன்னேற்றி கொண்டு வந்திருக்காங்க. மேலும் முன்னேறணும்னா stalin தான் வரணும். நாலு வருஷத்தில் மகளிருக்கு அதிகமான வந்து நன்மைகள் பண்ணியிருக்காங்க. தமிழக மக்களுக்கும் நன்மை பண்ணியிருக்காங்க. vijay வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. அவர் நின்ற தொகுதியிலே அவருக்கு வெற்றி வாய்ப்பு கிடையாது.
ஏடிஎம்கே,
அவங்களாம் எதிர்கட்சியாக தான் வரணும்.
seeman வருவார்.
seeman துளி கூட வாய்ப்பு கிடையாது. கரூரில் நடந்த சம்பவத்துக்கு வந்து மக்கள் தான் காரணம். யார் வந்து குழந்தைகளை கூட்டிட்டு வான்னு விஜயும் சொல்லலை, தமிழக அரசும் போய் பார்க்க சொல்லலை. இவங்களாம் ஒரு ஆர்வத்தில் போகிறாங்க, குழந்தைகளை கூப்பிட்டு போகிறாங்க. அதனால் வந்து அந்த இழப்பு வந்து ஏற்பட்டிருக்கு. இது மாதிரி நடக்காமல் இருக்கிறதுக்கு வந்து வரைமுறைப்படுத்தணும். வரைமுறைப்படுத்தி அரசியல்வாதிகளுக்கும் மக்களுக்கும் வரைமுறைப்படுத்தணும். அப்படி பெரிய கூட்டம் வர மாதிரி இருந்தால் பெரிய கிரவுண்டு மாதிரி ஒதுக்கி அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு stalin தான் வருவார். stalin தான் முதலமைச்சர், நிரந்தர முதலமைச்சர் stalin தான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மாற்ற வந்து திராவிட கட்சிகளுடைய நன்மைகளை தமிழ்நாடு மறந்துட விட முடியாது. திராவிட கட்சியுடைய ஆளுமைகள் அம்மையார் ஜெயலலிதா, ஐயா கலைஞர் அவர்களுக்கு பின்னாடி ஒரு ஆளுமையை வந்து நம்ம இழந்திருக்கோம். இருந்தாலும் ஒரு நல்ல ஆளுமையான ஆட்களை மக்கள் வந்து தேர்ந்தெடுக்கண்டு எதிர்பார்க்குறோம். ஒரு அளவுக்கு seemanுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம்னு என்னுடைய கருத்தை இந்த வட்டம் முன்மொழிகிறேன்.
என்ன காரணம்னா?
அவர் கொள்கைக்காக போராடுறாரு, தமிழ் இனத்துக்காக போராடுறாரு, அனைத்து மதம் ஜாதி கடந்த அரசியலுக்காக பல போராட்டங்களை முன்னெடுத்து வைக்கிறாரு. ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம் seeman அவர்களுக்கு.
ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்று பேசுறாருன்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
அது ஒரு சில கருத்துக்களை வந்து அவரே அவர் பேச்சே அவருக்கு சில பின்னடைவாக இருக்கிறது. அவர் அந்த பேச்சுக்களை கொஞ்சம் திருத்தி கொண்டால் நடுநிலையான ஆட்கள் வந்து அவருக்கு மேலும் வாக்குகள் அதிகரிக்கக்கூடும். அந்த பேச்சுக்களை seeman சார் அவர் வந்து தடுத்துக்கிட்டால் தவிர்த்துக்கிட்டால் நல்லது.
தனியா நின்று ஜெயிச்சிட முடியும்னு நினைக்கிறீங்கன்னா கூட்டணி இல்லாம
தனியாக நின்று இப்போ இல்லாட்டாலும் ஃபியூச்சரில் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொள்கையில் ஒரே கோட்பாடு வேணும். கூட்டணிங்கிறது மாறி மாறி கூட்டணி அமைச்சு இன்றைக்கி எத்தனை கட்சிகள் காணாமல் போயிட்டாங்க. அப்படிங்கையில் அவருடைய கொள்கையில் அவர் உறுதியாக இருக்கார். அவர் வரையறுக்கலாம்.
vijay வந்திருக்காரு, vijay வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காங்க.
vijay இந்த கூத்தாடி பின்னாடி தமிழக மக்கள் அரசியலில் மூழ்கி கிடக்கிறது வந்து இந்த தமிழ்நாட்டில் தான் ரொம்ப தலைகுனிவாக இருக்கிறது, வெக்கக்கேடாக இருக்கிறது. கூத்தாடி பின்னாடி போவதே மக்கள் வந்து கொஞ்சம் தவிர்த்து தவிர்த்து கொள்ளணும். இதே இது கேரளாவில் எடுத்துக்கிட்டோம்னா பெரிய ஸ்டார் மோகன்லால், மம்முட்டி அவெல்லாம் வந்தாங்கன்னா பப்ளிக்கில் வந்து பொதுமக்கள் வந்து அப்படி ஒன்றும் போகிறது கிடையாது. இந்த தமிழக மக்கள் தான் கூத்தாடிகள், அதாவது ஆக்டர் பின்னாடி ஒரு மாய வலையில் வந்து பின்னப்பட்டிருக்காங்க. மக்கள் இந்த சினிமா வேறு அரசியல் வேறுங்கிறத தனியாக பார்க்கணும். சினிமாங்கிறது ஒரு ஆக்டிங், ஒரு நடிப்பு, ஒரு தொழில். அது வந்து அரசியல் ஆயிட முடியாது. அரசியலுங்கிறது இப்போ காலம் வந்துட்டு எழுபத்தஞ்சு ஆண்டு காலாக திராவிட கட்சியில் நம்ம தமிழ்நாட்டை நம்ம வந்து அவங்களுக்கு எவ்வளோ பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் ஒரு மாற்று அரசியலாக வந்து சீமானை நான் வந்து எதிர்பார்க்கேன். ஏடிஎம்கே டிஎம்கே இப்போ உள்ள கூட்டணியை பார்த்தோம்னா பெரும்பாலும் திமுக தான் வர்ற மாதிரி இருக்குது. இருந்தாலும் அதுக்கு ஒரு மாற்று அரசியல்னா நாம் தமிழர் கட்சி சீமானை ஆதரித்து என்னுடைய ஓட்டுகள்லாம் அவருக்கு தான் ஒரு குறிக்கோளாக இருக்கிறோம். கரூர் வந்து அரசியல் பண்ணுறதுக்கு வேலை இல்லை. அது வந்து பொதுவாக நடந்தது தான். ஒரு ஆக்சிடென்ட், ஒரு விபத்து. விபத்துங்கிறது எதிர்பாராமல் நடக்குது. யாரும் விபத்தை வந்து வேணுக்குன்னு ஏற்படுத்த மாட்டாங்க. அதில் வந்து அரசியல் ஆதாயம் தேடி ஒவ்வொருத்தவங்க ஒரு கருத்தை சொல்லுவாங்க. அது வந்து ஒரு அரசியலுக்கு அப்பாற்பட்டது, ஒரு விபத்து தான். அதாவது அரசியல் பண்ண தேவையில்லை. stalin தான் ஆட்சி அமைப்பார் இருபத்தி ஆறில். மீண்டும் தொடர்ந்து திராவிட கட்சி தான் ஆட்சி அமைக்கிற சூழ்நிலை இருக்கிறது. இருந்தாலும் அதை எதிர்த்து போராடக்கூடிய வல்லமை வந்து செந்தமிழ் seeman அவர்களுக்கு இருக்கிறது. இருந்தாலும் வந்து திராவிட கட்சியில் ஏகப்பட்ட குறைபாடுகள் இருக்குது. அதெல்லாம் stalin ஐயா வந்து மாற்றி அமைச்சுக்கிட்டாருந்தா எதிர்வரும் காலங்களில் அவருக்கு நல்லது, அவர் கட்சிக்கு நல்லது.
vijay வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். கண்டிப்பாக அந்த வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். மக்களுக்கு எல்லாம் நல்லது பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறாரு. ஆட்சி மாற்றினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். சரியா இருக்கிற உண்மையை பேசுகிறாரு, பயம் இல்லாமல். வேறு யாரும் பேசலை, அவர் பேசுகிறாரு. வந்தால் ஆட்சி மாற்றி பார்க்கலாம். ஜெயலலிதாவுக்கு அப்புறம் vijay தான். அவருக்கு போகிறதுக்கு சுச்சுவேஷன் இல்லை, அதனால ஆர்டர் கொடுக்கல, இடம் கொடுக்கல, சரியாக இடம் கொடுக்கல மக்களுக்கு. அதனால தான் அப்படி ஆச்சு. எத்தனை பிரச்சாரமுக்கு போனார் அவர், அப்படி ஆகலை. அவருக்கு இடம் சரியாக கொடுக்கல. நல்லது பண்ணுவார்னு நினைக்கிறோம். எல்லாரும் சொல்கிற மாதிரி சொல்கிறாரு. ஒரு வாட்டி பார்க்கலாம், எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டா வராங்க, எல்லாமே போக போக தெரிஞ்சுப்பாங்க. அந்த மாதிரி நம்புகிறோம். வந்தால் பார்க்கலாம். vijay வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். vijay தான் வருவார். சீமானா சீமானெல்லாம் ஒரு ஆள் ஒரு ஆள் இல்லைண்ணா. வந்தால் மு க stalin, இல்லைன்னா vijay.
Dravida Munnetra Kazhagam வந்தால் தான் சார் நல்லாயிருக்கும். என்ன காரணம், பாஜக உள்ளே நுழைஞ்சிரும். நம்ம அந்நிய சக்தி நுழையக்கூடாது. நம்ம தமிழ் தமிழ்நாட்டில் ஆண்டுட்டு இருக்கணும். அதனால் அவங்க தான் வரணும். நாலு வருஷத்துக்கு இப்போ பாராட்டலாம், நிறையா பாராட்டலாம். ஆயிரம் வாங்க ஆயிரம் ரூபா கொடுக்குற மாநிலம் இது இலவச பஸ் பாஸு, இன்னும் நிறையா சொல்லிகிட்டே போகலாம். இன்னும் செய்வாருன்னு நம்பிக்கையும் இருக்குது. பட்ஜெட்டில் கொஞ்சம் உதைக்கிறத ஒழிய மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்குது.
அது சான்ஸ் இல்லை சார், நிச்சயம் சான்ஸ் இல்லை. அவர் இப்போ போக்கே சரியில்லையே. ஒரு வருத்தமாச்சும் தெரிவிச்சிருக்கணும். வருத்தம் தெரிவிக்காமல் இருந்து இருந்து ரொம்ப அப்செட் ஆகி என் பையன்லாம் இப்போ அவங்க ரசிகர் தான் இருந்தும் கூட அந்த வருத்தம் தெரிவிக்காதது ரொம்ப ரொம்ப இதாக இருக்குது.
போய் மக்களை சந்தி
மறுபடியும் போய் சிஎம் சொல்கிறது அது அவ்வளோவா எங்களுக்கு பிடிக்கல. சந்திக்கலாம், சந்திக்கட்டும், மறுபடியும் நடத்தட்டும். அரசியல் யார் வேணாலும் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் அரசியல் நுணுக்கங்களை தெரிஞ்சதுக்கு அவர் கொஞ்சம் காலம் எடுக்கணும்னு நினைக்கிறேன். அவருக்கு மக்கள்கிட்ட இறங்கணும் சார், மக்களோட கலந்து மக்கள் போராட்டமாக நடத்தணும், மக்களை ஒரு எழுச்சிப்படுத்தணும். ரசிகர்களை இப்போ கூட்டுறாங்களே ஒழிய மக்களை எழுச்சிப்படுத்தலை. அதை செய்யணும். அதை செஞ்சாக்கா கண்டிப்பாக ஏதோ ஒரு சான்ஸ் இருக்கலாம்.
seeman வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காங்க.
seeman கண்டிப்பாக வரலாம். ஆனால் அவருக்கும் இப்போ ஹோப்பு கிடையாது.
என்ன காரணம்?
இப்போது இந்த பீரியடு டிஎம்கே இருக்கிற வரைக்கும் அது இருக்கிறதுக்கு சான்ஸ் கிடையாது.
ஏடிஎம்கே
ஏடிஎம்கே டிஎம்கே இருக்கிற வரைக்கும்
ஏடிஎம்கே பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கிறாங்க.
அது தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. அது மறுபடியும் மறுபடியும் போய் தவறு செய்கிறாரு, அதை பின்னால் உணர போகிறாரு.
பிஜேபி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா தமிழ்நாட்டுல?
நிச்சயம் கூடாது, வராமல் இருக்கிறதே பெட்டர். தேசிய கட்சிகள் வராமல் நம்ம இந்த தமிழ்நாட்டு கட்சிகளே ஆளணும்னு நினைக்கிறோம். அப்போ தான் பெனிஃபிட் கிடைக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல யார் வருவாங்க?
திராவிட முன்னேற்ற கழகம் வரணும்.
அண்ணா எனக்கு தெரிஞ்சுண்ணே seeman வரலான்னு நினைக்கிறேண்ணே.
என்ன காரணம்னா
seeman தான் அரசியலில் வந்து எழுச்சி தமிழர்களுக்காக போராடி இருக்காரு, மலைக்காக. மற்றவங்கெல்லாம் வந்து சினிமாக்காரனை நம்பி ஓட்டு போட்டு அவனுங்களெல்லாம் நம்பக்கூடாது. ஏ அப்போ அரசியல்வாதிகளே பத்து ரூபாய் பாட்டில் கலைஞர் பையன்னா கலைஞர் பையனாக வராரு. அவங்களே அவங்க குடும்பமே இப்போ அவங்க பையன் வராரு. அவங்களுக்கு சொம்பு தூக்கின்னு வந்து ஜால்ரா அடிக்கணுமா நம்ம?
seeman வந்து ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்று பேசுறாருன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இல்லை, ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு ஆனால் கருத்துன்றது வந்து அவர் அவர் ஃபேக்டாக பேசுகிறாரு. நம்ம இன்னும் அந்த அளவுக்கு இது நம்ம இப்போவே படிச்சுட்டா ஆனால் பின்னாடி தான் போகிறோம். இப்போ எல்லாமே கோல்கேட்டில் பேஸ்ட்டு உப்பு இருக்கான்னு சமந்தா சொல்லிச்சு. இப்போ எல்லாமே எதை தேடி போகிறானுங்க? வேப்பிலை வேப்பங்குச்சி தேடி தான் போகிறாங்க. அவர் வந்து அப்போவே சொல்லிட்டாரு. இப்போ அவர் சொல்கிறதான் நம்ம ஃபாலோ ஃபாலோ பண்ணணும். மாட்டு வண்டியில் போகிறோம், மாட்டு வண்டி அழிச்சிட்டானுங்க. இன்னும் இப்போ ஆஸ்துமா என்னென்னமோ நோய் வருது பஸ்ஸால் டீசலால். இப்போ எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரிக்கல் வண்டின்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. ஒரு நாலேஜே இருக்கணும். அதே மாதிரி படிப்பறிவு இல்லாதவங்க அந்த மாட்டு வண்டி அந்த இதில் நம்ம அதை நோக்கி தான் போகிறோம்.
seeman பொய்யா பேசுறாரு.
பொய்யாலாம் பேச அவர் எப்பவுமே உண்மையாக தான் பேசுவார். ஆ நம்ம மனுஷங்க பொய்யா தான். இப்போ ஆயிரம் பொய் ஆயிரம் பொய் சொல்லி கல்யாணம் பண்ணுவோம்னு சொல்லுவாங்க. அவர் ஒரு பொய் தானே சொல்கிறாரு, சொல்லிட்டு போட்டால். ஆனால் இருக்கிற ஒரு நடைமுறைக்கு என்னவோ அது. ஆடு மாடு வளர்க்குறதுல தப்பே இல்லை. நம்ம கறி சாப்பிட்றோம், பால் குடிக்கிறோம், அதெல்லாம் எங்கேருந்து வருது? பாலில் மாடு வளர்த்தா தான் வரும். எல்லாமே அறிவு இல்லாதவங்க பேசிகிட்டு இருப்பாங்க. படித்தவங்க எல்லாமே படித்தவங்களும் படிக்காத மாதிரி தான் நடந்துக்கிறானுங்க.
அப்புறம் vijay வந்திருக்காரு, vijay வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கானா?
vijay வந்தாலும் வேஸ்ட்டு தான், வரலனாலும் வேஸ்ட்டு தான். அவர் என்ன செய்ய போகிறாரு? அவர் படம் நடிச்சிட்டாரு, படமே நடிச்சிட்டு இருக்கலாம். அவர் வந்து ஒரு சினிமா ஆக்டரு, ஆக்டராகவே போயிருக்கலாம். இப்போ அரசியலில் ஏதோ ஒரு ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிட்டாங்க. ஆனால் அவர் சொல்கிறது ஒரு உண்மை இருக்குது. பத்து ரூபா பாட்டில் அரசியல் நான் கூட சரக்கு வாங்கியிருக்கேன். உண்மையாக ஃபேக்ட்டு தான். எங்கள் ஊர்லேயே நான் வாங்கியிருக்கேன், கிராமத்துலேருந்து வரேன். பத்து ரூபா பாட்டிலு, ஒரு பாட்டில் வாங்கினா பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா விற்கிறானுங்க. இருபது ரூபா ஒரு சைட் டிஷ் வாங்கினோன்னா அது உள்ளே போயிட்டு இருபது ரூபா லாபம். கருப்பு பணம் தான் எல்லா இடத்துலையும், பிளாக் மணி தான் வாங்குறானுங்க. இப்படியே போடுங்க, நான் ஒரு பாட்டில் வாங்கியிருக்கேன், பத்து வாங்கி குடிச்சிருக்கேன். பத்து ரூபாய் நான் எக்ஸ்ட்ரா கொடுத்து தான் வாங்கியிருக்கேன். மக்களை வந்து நான் vijay மேலே தப்பு சொல்லவே மாட்டேன். vijay அவர் தொழிலை பண்ணுறாரு. நம்ம வந்து ஏன் பொண்டாட்டி புள்ளியை கூட்டின்னு போனோம்? நமக்கு எங்கே போச்சு புத்தி? அவ்வளோ பெரிய கூட்டத்தில் வருவாங்கன்னு தெரியும். உன்னை யார் குழந்தையும் பொண்டாட்டியும் கூட்டின்னு போயிட்டு அவங்கள சாவடிக்க சொல்கிறது? எல்லாம் நம்ம மேலே இருக்கிற தப்பு தான். நம்ம முதல்ல மாறணும். மற்றதை அதுக்கப்புறமா தான் அரசியல் தரவுகளை பற்றி பேசணும்.
டிஎம்கே டிஎம்கே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கானா?
டிஎம்கேலாம் வரவும் வேணாம், ஏடிஎம்கேவும் வரவும் வேணாம். புதுசாக seeman உக்கு ஒரு டைம் கொடுத்து பாருங்க, அவர் என்ன தான் பண்ணுவாருன்னு பார்ப்போம். அவர் தான் கத்துறாரு, பதினாலு வருஷமாக கத்துறாரு, நமக்காக போராடுறாரு.
வராரு, நல்லா
அவர் வந்தால் நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குறேன். மறுபடியும் சினிமாக்காரனே போயிட்டு சினிமாவில் தேடி அவன் ஒரு நாள் பத்து நாள் இருபது லட்சம் கொடுத்துட்டு அவனா நம்மளை பார்த்துக்க போகிறான், இல்லை அவனால் சோறு போட போகிறாங்களா? அதனால seeman பேசுறது அவன் ஆயிரத்தெட்டு பண்ணிட்டுங்க, எல்லாரும் நம்ம தான் பண்ணுறோம், நமக்கு ஆசை இல்லையா? seeman வரட்டும், அவர் நல்லது சொல்கிறாரோ இது கெட்டது பண்ணுறாரோ, ஒரே ஒரு டைம் கொடுத்து பாருங்க. ஏன்னா கேப்டன் இருந்து இருக்கும்போது கேப்டனை பயன்படுத்திக்கல. இப்போ கேப்டன் போனோடனே கேப்டனு கேப்டன் கேப்டனுன்றோம், கேப்டன் இருந்தால் நல்லா இருக்குன்றோம். அந்த மாதிரி seeman இப்போ நல்லா பேசுகிறாரு, seeman வந்தால் எனக்கு நல்லா இருக்குங்க.
ஏடிஎம்கே ப்ளஸ் vijay கூட்டணி வந்தால் நல்லாயிருக்கும். vijay வந்து தனியாக செப்பரேட்டாக நின்னா ஜெயிக்க முடியாது. ப்ளஸ் ஒரு ஏடிஎம்கே கூட்டணியோடு இருந்தால் கண்டிப்பாக ஜெயிக்கலாம். அது மட்டும் இல்லை, கொஞ்சம் ஏடிஎம்கே இருந்தால் லாஸ்ட் பீரியடில் பார்த்தோம் கொஞ்சம் ஓரளவு நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி கண்டினியூ அது என்ன சொல்கிறது, அரசியல் எப்படி வேணாலும் மாறலாம். பார்ப்போம் நெக்ஸ்ட் இயரில் என்ன ஆகுது. அப்படி D M K seventy to eighty percent வாய்ப்பு இருக்குது. அதையும் தாண்டி வரணும்னா ஏடிஎம்கே பார்ப்போம். seeman கஷ்டம்தான். ஏடிஎம்கே ப்ளஸ் vijay கூட்டணி வந்தால் நல்லாயிருக்கும்.
இப்போ நடந்திருக்கக்கூடிய ஆட்சி சிறப்பான ஆட்சி தான். இந்த ஆட்சியில் பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் எல்லா திட்டங்களும் போய் சேரணும் அப்படிங்கிறக்காக எல்லா சிறப்பான திட்டங்களும் பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இதே ஆட்சி தொடரணுன்ட்டு கேட்டுக்கிறேன்.
என்ன காரணம்?
மகளிருக்கு சிறப்பு திட்டங்கள் நிறையா கொடுக்குறாங்க. அது இல்லாமல் ஸ்கூல் பசங்களுக்கு தமிழ் புதல்வன், தாயுமானவன் திட்டம், அப்புறம் ஸ்கூல் குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம், அந்த மாதிரி நிறைய சிறப்பு திட்டங்களை செயல்படுத்துகிறாங்க இல்லைங்களா? அந்த அதனால் திரும்ப இவங்களே வரணும் அப்படின்ட்டு கேட்டுக்கிறேன்.
vijay வந்திருக்காரு, vijay வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கானா?
வாய்ப்பு நூறு சதவீதம் இல்லைங்க vijay. என்ன காரணம்னா, இப்போது சமீபத்தில் நாற்பத்தோரு பேர் இறந்தாங்க. அந்த இறந்ததுக்கு காரணம் இவர் தான்.
ஏன்னா இவர் வந்த வண்டி அகலமான வண்டி, நீளமான வண்டி. ஏற்கனவே அங்கே கரூரில் க்ரௌடு அதிகமாக இருக்குது. அந்த வண்டியை கொண்டாந்து நடுவேல நிறுத்தும் போது இவர் கூட நாமக்கல்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேர் கூடயே பின்னாடியே வரான். க்ரௌடு அதிகமாக இருக்கும்போது அங்கே பார்டர்லேயே நின்று பேசியிருந்தாங்கன்னா தொந்தரவு இல்லை, யாரும் இறந்துருக்க மாட்டாங்க. நாற்பத்தோரு பேர் இறந்தாங்க. இது ஒரு மூணு நாள் கழிச்சு தான் அவருக்கு தெரிஞ்சிருக்கா இல்லை தெரிஞ்ச மாதிரி நடிக்கிறாருன்னு தெரியல. இப்படிப்பட்ட ஒரு தலைவர் தேவையா? அதனால் கட்டாயம் தேவையில்லை.
seeman இருக்காரு, seeman வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அவர் பேசிக்கிட்டே தான் இருப்பார், அவர் பேசிக்கிட்டே தான் இருப்பாருங்க.
seeman
அவருக்கு வாய்ப்பு இல்லை. அவர் மரத்தை கூட மாநாடு நடத்துகிறாரு, விலங்குகள் மூட மாநாடு நடத்துகிறாரு, இன்னும் காகம் அனிமல் அந்த மாதிரி விலங்குகள் கூட மாநாடு நடத்துவார். அவர் பெருசாக எடுத்துக்க வேண்டியது இல்லைங்க.
ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி
அது சொல்ல வேண்டியதில்லை, அது பொருந்தாத கூட்டணி.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல யார் வருவாங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் முத்துவேல் கருணாநிதி stalin.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இப்போ தளபதி vijay புதிய மாற்றம் வரட்டும், பார்ப்போம். அது அவரோட சூழ்நிலைனா அந்த டயத்தில் அவரால் போக முடியாது. போயிருந்தால் இன்னும் ப்ராப்ளம் ஜாஸ்தி ஆகும். கேட்டிருக்காரு, கே போவார், கண்டிப்பாக போவார், போகாமலாம் இருக்க மாட்டார், கண்டிப்பாக போவார். புதிய மாற்றம் தான். அது என்ன பண்ணுவார்னு அவர் வந்ததுக்கப்புறம் தான் தெரியும், பார்ப்போம். நான் எல்லாரும் ஆசை தெரிஞ்சுட்டாங்கன்னா உள்ளே வந்தாங்க, கரெக்டு தானே? போகும்போது எல்லாம் கற்றுக்குவாங்க. நிற்கிறாப்புல வரட்டும், பார்ப்போம். seeman அவர் பேசிட்டு தான் இருக்கார், ஒரு வாரான்னு தெரில. எல்லாம் பார்ப்போம், நான் நிற்கட்டும் பார்ப்போம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல யார் இருந்தா நல்லா இருக்கும்?
எனக்கு தான் தளபதி vijay.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையா stalin தான் வரணும்.
சட்டமன்ற
அதில் பல காரணங்கள் இருக்குது. அந்த காரணத்தெல்லாம் இப்போ விவரிக்க முடியாது. அவ்வளோதான்.
இந்த நாலு வருஷம் என்ன பண்ணியிருக்காரு நினைக்கிறீங்க?
எல்லாம் நிறையா பண்ணியிருக்காரு, நிறையா பண்ணியிருக்காரு. ஆமாம்.
சொல்லுங்க.
இல்லை இல்லை, எங்களுக்கு இவர் தான் stalin தான் வரணும். ஆ அது தெரியலை, வாய்ப்பு இருக்கா என்னன்னு தெரியலை.
vijay வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காயா?
அந்த நேரம் பார்க்கணும்.
ஏடிஎம்கே.
அதான் யாராக இருந்தாலும் நீ அந்த நேரம் பார்க்கணும். யாராக இருந்தாலும் ஏற்கனவே seeman தெரிஞ்சதை stalin தான் வருவார்.